Welcome to Arasampattu villagelife. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் நன்றிங்க. இன்றைக்கி தான் 2000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு இந்த சேனலில். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. சரி, மழை பெஞ்சது போன வாரம்லாம். இப்போ தான் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும் இல்லையா? ஈரத்தன்மையில் பிடுங்கினோம்னா ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். நான் பொதுவாக செய்ய மாட்டேன். செஞ்சால் ஒரே வாட்டி எல்லா வேலையுமே செய்வேன். க்ளீன் பண்ணதெல்லாம் காமிக்கல, ஏன்னா நானே எடுத்து நானே செய்யணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, ஏன்னா இந்த வேலை நான் செஞ்சது கிடையாது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கையாலேயே பிடுங்கினேன், சுத்தம் பண்ணியிருக்கேன். ஈரமாக இருந்தால் ஈஸியாக கையாலேயே பிடுங்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் களைக்கட்டு மம்முட்டி இதெல்லாம் தேவைப்படும். நல்லா ஃபுல்லாக ஓரளவுக்கு சுத்தம் பண்ணிவிட்டு, கொய்யா செடி தப்பு செடியாக தான் வந்தது, விதெல்லாம் நான் போடலை. மணி பிளான்ட் அழகாக படர்ந்து வந்துச்சு. சரி, கொஞ்சம் கொஞ்சம் தேவையில்லாத மட்டும் எடுத்துட்டேன். இது போன வருஷம் பசங்க உண்டியல் சேர்த்துனானுங்க, அது உண்டியல் அந்த காசில் எடுத்தாச்சு. அப்புறம் அந்த உண்டியலில் மண் போட்டு விதை போட்டிருக்கு. இது எலுமிச்சை பழமும் செடியும் அதே மாதிரி தப்பு செடியாக வந்தது தான். மருதாணி செடி வந்து அத்தை போன வாரம் வந்து மருதாணி இது பண்ணாங்க. இந்த மலையில் வச்சேன், நல்லா துளுத்து வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரு 2-3 மாதம் போச்சுன்னா நம்ம வீட்லேயே நம்ம மருதாணி அரைச்சி நம்ம கையால் வச்சுட்டா நல்லாயிருக்கும். மருதாணி வச்சா எவ்வளோ நன்மைன்ட்டு நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். Thank you.